நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஆன்மேரி வயது 21, இன்ஜினியரிங் கல்லூரி மாணவி. அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் ஸ்கூட்டரில் போகும்போது தான் இது நடக்குது. அது வந்து யானைகள் வந்து ஒன்றோட ஒன்று போட்டி போட்டுன்னு பனை மரத்தை தள்ளுது. பனை மரத்தை வந்து அது அதில் இருக்கிற நுங்கு சாப்பிட்லான்றதுக்காக அது தள்ளுது. பட் அது தள்ளும்போது இந்த பனை மரம் முறிஞ்சு ரோட்டில் அந்த மரம் மேலே விழுது. அப்போ அந்த சைடாக வந்து இந்த இவங்க மேலே விழுந்து தான் அடிபட்டு அந்த அவன் ஆன்மேரிக்கு பயங்கரமான ஒரு அபுபக்கருக்கும் 200 அடி பள்ளத்தில் விழுந்துடுறாரு. பாதிப்பட்டு ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இந்த அம்மா இறந்துடுறாங்க வழியில். இவர் ட்ரீட்மெண்ட் நடந்துக்குது. அவங்க சொந்தக்காரில் ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. அதை நம்மளுக்கு படிக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னான்னு பாருங்கள். மனிதனாக பிறந்தால் என்றாவது போகும் உயிர்தான், ஆனால் இப்படியா போ.